2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக பார்வை சேர்க்கைகளை பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் புதன் சூரியனுடன் சேர்ந்து உச்சம் பெற்று இருக்கிறார். இதனால் மனக்குழப்பம், டென்ஷன், அவநம்பிக்கை எல்லாம் நீங்கும். அசாத்தியமான துணிச்சல், தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். நடக்குமா நடக்காதா என்று குழம்பி தவித்த விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாக கூடி வரும். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் பூரண குணமடைந்து இல்லம் திரும்புவார்கள். தாய், தாய் வழி உறவுகளிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக பிரச்சனையில் பேச்சுவார்த்தை மூலம் சமாதானமான உடன்படிக்கைகள் உண்டாகும். அதனால் மனப்பாரம் நீங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். அரசியல், தொழிற்சங்கம், பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள், கௌரவ பதவிகள் கிடைக்கும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான எண்ணங்களும் திட்டங்களும் மனதில் உதயமாகும். வியாபார சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். உயர்கல்வி, வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு எல்லாம் வெற்றிகரமாக கூடி வரும். சுக்கிரன் கேது சேர்க்கை காரணமாக ஏற்ற இறக்கங்கள் உண்டு. பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்கும் யோகம் உள்ளது. பெண்கள் விரும்பிய வெள்ளி பொருட்கள், ஆடம்பர அணிகலன்கள் வாங்கி மகிழ்வார்கள். கண், பல், தொண்டை சம்பந்தமாக உபாதைகள், மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும். பெண்களுக்கு பிறந்த வீட்டு சொத்து வகையில் உரிய உரிமை பங்கு தொகை கைக்கு வரும். தந்தையின் அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கேட்பது நலம் தரும். கணவர் அல்லது மனைவிக்கு திடீர் உடல்நலக் குறைபாடுகள் வர வாய்ப்புள்ளது. மேலும் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகளை பற்றி பேசாமல் இருப்பது உத்தமம். செவ்வாய் சஞ்சாரம் காரணமாக மன அமைதியின்மை, படபடப்பு இருக்கும். பிள்ளைகள் செயல்பாடுகள் காரணமாக குடும்பத்தில் அதிருப்திகள் நிலவும். குரு பார்வை காரணமாக எல்லாவற்றையும் சமாளித்து விடுவீர்கள். புதுமண தம்பதிகளுக்கு தாய்மை அடையும் அமைப்பு உள்ளது. சரியான வேலை அமையாமல் இருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். சனி சஞ்சாரம் காரணமாக அலைச்சல்கள் இருக்கும். நண்பர்களால் சிக்கல்கள் வந்து போகும். தொழில் வியாபார வகையில் அகலக்கால் வேண்டாம். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நலம் தரும்.
பரிகாரம்: புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம் அல்லது வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். முழு மஞ்சள் நிற பூசணிக்காயை வாங்கி யாருக்காவது தானம் தரலாம். இதனால் மனக்குழப்பம் நீங்கி நிம்மதி அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.